எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒன்று மண்ணா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறது எம்பிட்டு நல்லா இருக்கு. காலை நம்பி மனசுக்கோ உமா மனசுக்கோ என்னைக்கு நல்லா இருக்கணும். அட, சம்மந்தி அம்மாவுக்கு சோறு கொண்டு போகணுமே. மல்லிகா எங்க போனா? நம்மளாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். தப்பு பண்ணிட்டோம்.
அம்மா.
அட மல்லிகா, ஒன்றை தான் நினச்சிட்டு இருந்தேன். சரியான நேரத்தில் வந்துட்டேன். சம்மந்தி அம்மாவுக்கு சோறு கொண்டு போகணுமே, அது என்னாச்சு?
அம்மா, அதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லிட்டேம்மா. உமா அங்கே டிஃபனை கட்டிக்கிட்டு இருக்கா.
நல்லது நல்லது. ஆயிரமே இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சம்மந்தி அம்மாவுக்கு கொடுத்து விட்ருக்கணும். நம்ம தான் அவசரப்பட்டு சாப்பிட்டோமோ?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னும் நானும் உமாலும் சாப்பிடல பார்த்தீங்களா? உமாள்கிட்டையும் சொல்லிட்டேன் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு. அவளும் இல்லைக்கா நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போய் கொடுத்துட்டு பிறகு உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
பரவாயில்லையே, மருமக மருகனா இப்படி இல்லை இருக்கணும். அலமேலம்மா கொடுத்து வச்சவங்க தாண்டி. ஒன்றுக்கு ரெண்டு மருமக கட்டியும் ரெண்டு பேரும் தாங்க தாங்க தாங்குறீங்களே. இந்த காலத்துல எங்க எப்படி மருமக கிடைக்குது? உமா சோறை போட்டவனே என் மருமக எப்படி மொத ஆளா பாஞ்சு அடிச்சுட்டு போய் உட்காந்தா பாத்தியா? அதுக்கெல்லாம் அலமேலம்மா மாதிரி கொடுத்து வைக்கணும் போல. ஒன்றுக்கு ரெண்டு மருமகளும் நல்லா தங்கமும் வைரமுமால வந்து அமைஞ்சிருக்கு.
ஏம்மா போம்மா, என் மாமியார்கிட்ட வந்து கேளு. எல்லா குறையும் அவங்களுக்கு தான் தெரியும். எல்லாருக்குமே தான் பொண்ணு தங்கம் தான், மருமக பித்தளை தான். யாரும் இல்லைன்னா.
அடியே இல்லடி, நெசத்துலேயே உங்க ரெண்டு பேர் மாதிரி மருமகள்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த கொடுப்பனையெல்லாம் எனக்கு இல்லை. சோறுன்னு சொன்னா போதும், மொத ஆளா எப்படி உட்காந்த பத்தியா? எல்லாத்துலேயுமே இப்படிதான். யாரோ கேடா கெட்டு போங்க, என் வேலை நடக்குதான்னு தெரியவா உங்க மதனி.
ஏம்மா அவங்க என்ன நம்மள மாதிரி வீடுல இருக்காங்க? அவங்க ஆபீஸ் போகிறவங்க, நேரத்துக்கு சாப்பிட்டு பழகினவங்க. இன்னொன்று நம்மளாம் வேலை வெட்டி பண்ணி சாப்பிட்டு பொறுமையாக இருந்து பழகினவங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கு ஒரே பிள்ளை செல்லமாக வளர்ந்துருக்காங்க. டயத்துக்கு சாப்பிடணும்ல, அதனால பழகிடுச்சுமா அவங்களுக்கு.
ஆமாண்டி, நீ தான் உன் மதனி மரம் வச்சுக்கணும். என்னமாப்பா நீ கொடுக்குற இடத்துல தான் அவங்க வந்ததுலேருந்து ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கா.
சரி சரி விடு, நான் போய் உமா டிஃபன் கட்டி வச்சிருந்தா ரெண்டு பேரும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ போயிட்டு வாங்க மக்கா, போயிட்டு வாங்க. அடுத்த ஜென்மத்திலேயாவது எனக்கும் இந்த மாதிரி நல்ல மருமகளுக்கு வந்து வாய்க்கணும்.
எல்லாம் சரியாக வச்சுட்டு வந்தானே? கூட்டு, பொரியல், பாயசம் எல்லாம் வச்சாச்சு. உமா சாப்பாடு கட்டிட்டியாடி? ஏக்கா எல்லாமே சரியாக எடுத்து வச்சுட்டேன். சாதம், குழம்பு, காய், வடை, பாயசம் எல்லாத்தையும் வச்சுட்டேன்க்கா. எல்லாம் ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக வச்சுருக்கேன். சரியா இருக்கும்ல? ரசம் மோரும் தனியாக டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன். ஏண்டி உனக்கு நான் என்ன சொல்லியா தரணும்? உன் மாமியாருக்கு எப்படி சோறு கட்டணும்னு உனக்கு தெரியாதா என்ன? அவங்களுக்கு பிடிச்சது எது பிடிக்காததுன்னு எல்லாமே உனக்கு தெரியுமே. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே சமைச்சு வச்சிருக்கேன். அவங்களுக்கு வாழைக்காய் வறுவல் பிடிக்கும், அதை செஞ்சு வச்சிருக்கேன். முட்டைகோஸ் பொரியல் பிடிக்கும், அதையும் செஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் பால் பாயசம்னா அவங்களுக்கு உசுறு, அதையும் தனியாக செஞ்சுட்டியே.
அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
ஏண்டி எனக்கு தெரியாது? அவங்களுக்கு பிடிச்ச எல்லாமே இன்னைக்கு நீ செஞ்சிருக்க.
வெளியில தான் மாமியாரும் மருமகளும் அடிச்சுக்கிற மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ள பாசம் இருக்க தானே செய்யுது. சரிக்கா வாங்க, ஒரு எட்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம். ஏண்டி நீ வரணுமான்னு யோசிச்சுக்கோ, நான் மட்டுமே போய் கொடுத்துட்டு வந்துடுறேனே. ஏங்கா சாப்பிட கூப்பிட்டதுக்கு அந்த அம்மா வரல, அதுக்கு நமக்கு என்னன்னு இருக்க முடியுமா? சோத்தை கட்டி கொடுத்தா நல்லா இருக்காதுக்கா, நானே கொண்டு போய் ஒரு எட்டு கொடுத்துட்டு வந்தாலும் சரி வரும். நீங்களும் கூட வாங்களேன். சரி அப்போ உன் விருப்பம், நீ சொன்னா கேட்கவும் மாட்டேன். வா ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
எப்பாடா எப்போ கிளம்புவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியாக கிளம்பிட்டீங்கப்பா. வா முதல்ல இடத்த காலி பண்ணுவோம். உங்கள் அம்மா எங்க? அவங்களுக்கும் சத்தம் போட மல்லிகா, போவோம்.
மதனி நம்மளாம் இப்போ போல, நம்ம பிறகு பெருமையா போய்க்கலாம். இப்போ என்ன அவசரம்? உமா இங்க தனியா தானே இருக்கா, சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு போலாம். அம்மா பின்னாடி உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கு.
ஆ ஆமாம், இந்த சாப்பாட்டுக்கு வெத்தலை பாக்கு கேட்குது உங்கள் அம்மாக்கு. ரொம்ப தான் மல்லிகா. என்ன இவங்க கறி மீனுமா சமைச்சு போட்டாங்க, சாப்பிட்டுட்டு உட்காந்து வெத்தலை பாக்கு போடுறதுக்கு?
மதனி
என்ன மதனி இதனின்னு நானும் பார்க்குறேன். வந்ததுலேருந்து உங்கள் அம்மா கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாங்க. என்னால் இதுக்கப்புறம்லாம் இங்கே இருக்க முடியாதுப்பா. அவங்க வெத்தலை பாக்கு போட்டுட்டு உட்காந்து சோடா வாங்கி குடிக்கட்டும், என்னென்ன பண்ணணுமோ பண்ணட்டும், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் கிளம்புறேன். இனிமேல் இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. இம்முட்டு நேரத்தில் இந்த புழுக்கத்தில் வாழ்ந்ததே பெரிய விஷயம். அங்கே போனால் வச்சு நிம்மதியாக 5 நிமிஷம் தூங்கலாம். ஏன் அது கூட முடியலையே. நீங்கள் வரீங்களா இல்லையோ, நான் போகிறேன்ப்பா.
மதனி இருங்க மதனி, பொறுமையா போலாம்.
ஆ பொறுமையாக போகலாம் பொறுமையாக போகலான்னு சொல்லி இருந்தேன்னு வையேன், ஒரே அடியாக நான் போய் சேர்ந்துருவேன் போல. என்ன விட்டுருமா ஆத்தா?
மதனி ஏக்கா என்னக்கா மதனி இப்படி சொல்லிட்டு போறாங்க? உமா நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காதடி, அவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருந்தெல்லாம் பழக்கம் கிடையாது. அங்கே வந்தாலே 4 குறை இல்லை 40 குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது என்ன நமக்கு புதுசா வீடு? அவங்க பெரிய இடத்துல இருந்து வந்தவங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் பொறுத்து போய்க்கணும். இம்புட்டு நேரம் இங்கே இருந்ததே பெருசடி, ஏதோ உனக்காக வந்து இருந்தாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படு. ஆமாக்கா அதுவும் சரிதான். மதனி இங்கே வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்த வரைக்கும் சந்தோஷம். சரி வாங்க நம்ம போய் சோத்தை கொடுத்துட்டு வந்துடுவோம்.
என்ன இவளுக சோறு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாளுங்க, ஆனால் இன்னும் ஆளை காணுமே. ஒருவேளை இந்த உமா நம்ம எது கொண்டு போய் கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி தடுத்திருப்பாளோ? இல்லை சம்மந்தி அம்மா சொல்ல மறந்துட்டாங்களா? சம்மந்தி அம்மா மறக்கிற ஆள் கிடையாது, கண்டிப்பாக கொடுத்து வரேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க. பேசாம வீட்டில் இருக்க பழைய இட்லியை தின்றுவோமா? இவளுக்கு சோத்துக்கு எதிர்பார்த்தோன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. இம்புட்டு நேரம் வராத சோறு இனிமேல வந்துட போகுது. ச்சே, என்ன இந்த அனிதா பிள்ளை இம்புட்டு கோவமா வந்து நிற்கிது, என்னன்னு கேட்போம். என்னம்மா அனிதா, ஏன் இம்புட்டு கோவமா இருக்க? என்னத்தம்மா சொல்ல, அதெல்லாம் ஒரு வீடா? அங்க போய் மனுஷன் இருக்க முடியுமா? ஏமா என்னாச்சு, உனக்கு எதுவும் குறை வச்சுட்டாங்களா? எனக்கு எதுவும் குறை வைக்கலமா, அந்த வீடே குறையால இருக்கு. என்னம்மா சொல்ற? அங்கங்க ஓட்ட உடச எலி ஓடுறதும் பூனை வர்றதும் என்ன அக்க போறங்கிறீங்க? மூட்டை போச்சு தொல்லை வேற. இதே மண்ணாந்து படுத்தா மேல ஒரே விரிசல், எப்ப ஓடு பிரிஞ்சு தலையில விழுவுன்னு யாருக்கும் தெரியாது. போய் அங்க இருக்கிறதுக்குள்ள உசுர கையில புடிச்சுக்கிட்டுல இருந்தேன். ஏமா அம்பிட்டு மோசமாவா இருக்கு? அட நீங்க வேறம்மா, எப்படா வீட்டுக்கு வருவேன் ஆகி போச்சு. மத்தவங்க எல்லாம் வரல? யாரும் வரல, எல்லாரும் சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு தான் வருவாங்களாம். என்னால இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு நான் முதல்ல கிளம்பி வந்துட்டேம்மா. நகருங்க, நான் போய் கொஞ்ச நேரம் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கேன். நீ போய் ரெஸ்ட் எடுமா, ரெஸ்ட் எடு. என்ன இவன் இந்த செழிப்பு செழிச்சுக்கிறா?
இப்படி இருந்தால் நல்லாவா இருக்கும்? போகிற இடத்துல ஒன்று ரெண்டு முன்ன பின்ன தான் இருக்கும். அந்த வீட்டில் தானே என் மாமா வாழ்கிறேன். இவ என்னமோ இப்படி செழிச்சுக்கிறா. சரி, கழுது எக்கேடோ கெட்டு போட்டோம். நமக்கு சோறு கொடுக்க மறந்துட்டாளுகளே, எவ்வளோ வரலையாமே. அடி அலமேலு, உனக்கு இன்னைக்கு எழுதுனது இட்லி தாண்டி. போ, அந்த நாலு பழைய இட்லி எடுத்து வச்சு அள்ளி தின்னு.
உமா, அதெல்லாம் ஒண்ணுமில்லவா?
அட, நம்ம மருமக குரல் கேட்குது, வந்துட்டா போலயே. ஆஹா, அவளுக்காக வெயிட் பண்ண மாதிரி காட்டக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இருந்து.
எத்த.
வா மல்லிகா வா. என்ன அதுக்குள்ள வந்துட்ட?
எத்த, உங்களுக்கு சோறு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அத்தை.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு கையை கிளறி யாப்பம் விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த அத்தை ஞாபகம் வந்திருக்கு. என்னத்தை சொல்ல?
எத்த.
தெரியும் இல்லையா, எனக்கு எல்லாம் தெரியும். இதுக்கு முன்னே வந்தவன் மதனி எல்லாத்தையும் சொல்லிட்டா. சாப்பிட்டாலாமே, சாப்பிட்டுட்டு இருக்க கூட இடம் இல்லாம படுக்கலாம்னு இங்கே வந்திருக்கா. நீங்க எல்லாரும் சாப்பிட்டதையும் அவ சொல்லிட்டா.
எத்த, மதனி தான் சாப்பிட்டாங்க. அம்மா, மதனி, முல்லை எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஆனா நானும் உமாலும் உங்களை விட்டுட்டு எப்படி சாப்பிடுவோம்? உங்களுக்கு சோறு கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தோம். ஆமா, உங்களுக்காக சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்னு அக்காவும் நானும் முடிவு பண்ணிட்டு தான் இன்னும் சாப்பிடல.
இவளுக்கு சொல்றது உண்மைதானா? அம்புட்டு நல்லவளுகளா இவளுக்கு? இருந்தாலும் நான் இப்பதான் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் பசியெல்லாம் இல்லை.
எத்த, நானும் சோறு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல அத்தை, அதுக்குள்ள அவசரப்பட்டு எதுக்கு சாப்பிட்டீங்க?
ஆமாம், நீ கொண்டு வருவேன்னு தான் நாங்கள் இங்கே காத்துக்கிட்டு இருக்கணும் மாதிரி. வயசானவ பசி எடுத்தா சாப்பிட வேண்டியதான்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க. சாதம், முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், அதான் உங்களுக்கு பிடிக்குமே. அப்புறம் இந்த வாழைக்காவை நல்லா வட்ட வட்டமாக போட்டு வறுத்து வச்சுருக்கேன், அதுவும் உங்களுக்கு பிடிச்சதுதான். அப்புறம் ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்டு நல்லா பால் பாயசம் வச்சுருக்கேன், அதுவும் உங்களுக்கு பிடிக்குமே.
அச்சோ, சொல்கிறப்பயே நாக்கில் எச்சு ஊறுதே. இதெல்லாம் சாப்பிட்டா எம்புட்டு நல்லா இருக்கும். அட அலமேலு, இவங்க முன்னாடி சோத்து கலைஞ்சிடாத, வரப்பாவே இருந்துக்க. ஆயிரமே இருந்தாலும் உன் மருமக உனக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து சமைச்சு கொண்டு வந்திருக்கா. ஆனால் இதில் வெளியே காட்டிக்காதடி. ஆயிரமே இருந்தாலும் நீ கூப்பிட்டு இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னவளுக கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இரு.
உமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இலையை எடுத்து போட்டு அத்தைக்கு சோத்தை பரிமாறு.
சரிக்கா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கும் மானம் ரோசம் சூடு சொரணன்னு எல்லாம் இருக்கு. நீ வானா வரத்துக்கும் போனா போகிறதுக்கும் நான் ஒன்றும் ஏப்ப சாப்ப கிடையாது. அலமேலு அலமேலு சரஸ்வதி, தெரிஞ்சுக்கங்க.
இத்த, இம்பிட்டு தூரம் அவங்களே சாதத்தை சமைச்சு எடுத்துட்டுலாம் வந்திருக்காங்க அத்தை. இன்னும் நாங்களாம் சாப்பிட கூட இல்லை. உங்களை நினைக்காம இருந்தா செய்வோமா?
அப்படி என் மேலே மரியாதை இருந்திருந்தா நான் கூப்பிட்டப்பயே புருஷனும் பொண்டாட்டியும் என் வீட்டுக்கு வந்திருக்கணும். இன்னைக்கு சோத்தை தூக்கிட்டு வந்தா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் வரமாட்டோம்னு அன்னைக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளில போக சொன்னா இவ புருஷன். இன்னைக்கு சோத்தை சமைச்சு பொண்டாட்டிக்காரி எடுத்துட்டு வந்தா நான் உட்காந்து சாப்பிடணுமோ?
இத்த, தம்பி யாரு? உங்க மகன் தானே. அவர் கோவம் எப்படின்னு உங்களுக்கு தெரியாதா?
என் மவன் நல்லவனாக தான் இருந்தான். என்னைக்கு இவளை கட்டுனானோ அன்னையோட போச்சு. இந்த ஆத்தாலே வேணாங்கிற நினப்பிலெல்லாம் வந்துட்டான். எனக்கு ஒன்றும் இந்த சாப்பாடு தேவையில்லை, நீங்களே எடுத்துக்கிட்டு போங்க.
அத்தை, அக்கா வேணாங்க்கா, விடுங்க. அவர் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவர் தானே வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொன்னார். இப்போ நான் அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? எப்போதுமே புருஷன் ஒன்று செஞ்சால் அது பொண்டாட்டி மேலே தான் படிவிடும். இது ஊர் உலகத்தில் நடக்காததா சொல்லுங்கள். விடுங்க, சாப்பாடு இங்கேயே இருக்கட்டும். பிள்ளைங்க வந்து அதுங்களுக்கு வைங்க, நம்ம போவோம். இல்லடி உமா, நான் ஒரு வார்த்தை பேசி பார்க்குறேன். வேணாங்க்கா வேணாம். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நம்ம பேச வேணாம். நம்ம சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் அவங்க சாப்பிட மாட்டேன்னா அது அவங்க விருப்பம். நான் மனசெறிஞ்சு ஒரு தப்பும் பண்ணலை. நான் அவங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேணும்னா சாப்பிட்டோம், வேணாங்கிறாங்க விடுங்க. பிள்ளை குடிகளாக சாப்பிட்டுட்டு போகுது. இத்த என்னத்தை இது? உங்களுக்காக ஆசை ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கா, இப்படி போய் மனசை கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்களே.
அப்பாடி பார்க்கத்தவளே, அன்னைக்கு நான் இப்படிதான் ஆசை ஆசையாக இவளையும் இவ புருஷனையும் கூப்பிட இவ வீட்டுக்கு போனேன். என்ன எப்படி மனசை உடச்சு அனுப்புனாங்க. அதுக்கு இதெல்லாம் எம்பிட்டோ பரவாயில்ல, இடத்த காலி பண்ணு, போய் தின்னமா வந்தமான்னு நீ பாட்டுக்கு நீட்டி நினைச்சுக்கிட்டு கிடக்காத.
சரித்த, பிள்ளைங்க வரத்துக்குள்ளே வந்துடுவேன்.
ம் ம்.
அம்மா என்னடி இங்கே வந்து உக்காந்துருக்கவ? ஏக்கா எம்பிட்டு ஆசை ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன். ஆயிரமே அவங்க என்ன வேணா என்ன சொல்லியிருக்கட்டும், வீட்டில் எல்லாரும் ஒன்று மண்ணா சேர்ந்து இருக்கோமே, அவங்க வரலையே, அவங்களுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்னு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன்க்கா. அடி எனக்கு தெரியாத அடி உன்னை பற்றி. இப்படி மூஞ்சில் அடிச்சு வாங்கி ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டாங்களேக்கா, அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. அட உமா, நம்ம மாமியாரை பற்றி உனக்கு இன்னைக்கு நேற்று தெரியும், என்னைக்கோ தெரியும் இல்லடி. அவங்க குணத்தை மாற்ற முடியாது. ஜென்ம புத்தி செருப்பால் அடித்தாலும் மாறாதுன்னு சும்மாவா சொல்லுவாங்க பெரியவங்க. எல்லாம் நெசந்தாண்டி. நாய் வாழ நிமித்தவா முடியும்? அவங்க குணத்தை என்றைக்குமே மாற்ற முடியாது. என்னை திட்டி இருந்தால் கூட எனக்கு பரவாயில்லக்கா. ஆனால் சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? நான் சமைச்ச சாப்பாடை கூட சாப்பிட முடியாத அளவுக்கு நான் கெட்டது பண்ணிட்டேன்னா என்ன? ச்சே, அவங்க பையன் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இந்த உலகத்தில் ஆம்பளை என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு பொம்பளை தான் காரணம்னு சொல்லி போடுறாங்க அசால்ட்டா. என்னத்தை சொல்ல, இந்த உலகம் என்னைக்கு மாறுமோ தெரியல. அடியே, காலை தம்பி சொன்னதுக்கு நீ என்ன பண்ணுவ? அவங்க தான் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் நம்ம நாத்து தானே காரணம். எல்லாம் அவளால் வந்தது. அவள் விட்டாலும் அவளால் நடக்கிற பிரச்சனை விட மாட்டேங்குது பாரு. சரிதான்க்கா சரிதான், நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 சரி. நீ வாடி வீட்டுக்கு போவோம். நீயும் இன்னும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, போய் சாப்பிட்டுட்டு வருவோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அம்மா காப்பி கேட்கும், அதையும் போட்டு கொடுக்கணும் பத்தியா? நம்ம இவ்வளோ நேரம் இங்கே இருந்தால் சரி வராதுடி. காஃபின்னு சொன்னோன்னதாக்கா ஞாபகத்துக்கே வருது. இருந்த பாலெல்லாம் பாயசத்துக்கு ஊற்றிட்டோம்லக்கா, பால் இருக்காது. பால் அப்படியே வாங்கிட்டு போகலாம்னு தான் கூட போய் தூக்கிட்டு வந்தேன். கூட போய் எங்கடி? உள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்க்கா. ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வந்துட்டா? ஆ போய் எடுத்துட்டு வா.
எப்பதான் இவ அருமையை நம்ம மாமியை கிழவி புரிஞ்சுக்குமோ தெரியல. எப்ப பாரு தேலில் கொடுக்கறக்க மாதிரி இது வாயில கொடுக்க வச்சுக்கிட்டு கொத்திக்கிட்டே இருக்கு இவளை. இவளை தான் பிடிக்காது, இவ சமைச்ச சாப்பாடு கூடவா பிடிக்காது? ச்சே.
போயிட்டாளுக போயிட்டாளுக. இல்லை வேலை சாப்பாடு தூக்க வச்சுட்டு போயிட்டாளுக. நமக்கு பிடிச்ச ஐட்டமாக செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பாளுக போலயே. பால் பாயாசம், முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், வாழைக்காய் வறுத்து வச்சிருக்கலாமே. எப்பா இப்படி ஒரு விருந்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதில் மசால் வடை வாசம் வேற வருது, வச்சு சாப்பிட வேண்டியதா. எப்பா எம்புட்டு வெரைட்டி செஞ்சிருக்கா, பரவாயில்ல. ஒழுங்கா சமைக்கவே தெரியாம இருந்தா இன்னைக்கு நல்லா தான் சமைக்கிறா. முத ருசியை பார்ப்போம். என்ன டேஸ்ட்டு!
என்ன நம்ம எடுத்துட்டு வந்த சாப்பாடை கிளவி சாப்பிடுது.
எப்பா சும்மா சொல்லக்கூடாது, இங்க இருந்த வரைக்கும் ஒழுங்கா ரசம் கூட வைக்க தெரியாது. இப்போ என்ன அருமையா சமைச்சிருக்கா, பரவாயில்ல. எம்புட்டோ இம்ப்ரூவ் ஆயிட்டாலே.
ஆஹா, அத்தை நம்ம முன்னாடி சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சு என்ன வெட்டு வெட்டுறாங்க.
Super super. பாலா போன விக்கல் இப்போதான் வரணுமா? தண்ணி எடுத்துட்டு வரலையே. சரி முழுசா சாப்பிட்டுட்டு போய் தண்ணி எடுத்துக்குவோம்.
என்னங்க தண்ணி புடிச்சு குடிங்க. நீயா? நானே தான். நீ இப்போ போனியே? போனேன்னா கூட பையன் மறந்து வச்சுட்டேன்னு எடுக்க வந்தேன். தாங்க தண்ணியை குடிச்சிட்டு விக்கல நின்னோன்னு சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்குதே?
ஏதோ சுமாரா இருக்கு.
ம் சரி, அப்போ வரட்டுமா?
ம். இவளை பார்த்த அதிர்ச்சியில தண்ணி குடிக்காமே விக்கல் நின்னுருச்சு. ச்சே அலமேலு, கொஞ்சமாவது கவனிச்சு சாப்பிட மாட்டேன். அவசர அவசரமா அவளுக்கு போனாளுகளா இருக்காளுங்களான்னு கூட தெரியாம முந்தி அடிச்சுக்கிட்டு தின்ன, இப்போ அசிங்கப்பட்டுட்டேன். போ. சரி விடு, அதனால என்ன, இவளா சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுறா, என் மவன் காசு நான் உட்காந்து தின்றேன், இவளுகளுக்கு என்ன? நீ சாப்பிட அலமேலு.